ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான 5 டெஸ்ட் மேட்ச் நாங்கள் விளையாட போகிறோம். அந்த தொடருக்கு நான் ரொம்ப காத்துட்ருக்கேன், ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்தியாவில் விளையாடுறதை விட ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து இது போன்ற பிச்சில் விளையாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியின் ஜஸ்பிரித் பும்ரா, நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளரான பும்ரா பார்த்தீங்கன்னா இது குறித்து, இந்திய அணி குறித்தும் அவர் இந்த டெஸ்ட் தொடர் குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஜஸ்பிரித் பும்ரா அவர் ஒரு இப்போதைக்கு இந்தியாவில் கரண்ட் ஃபார்மில் நட்சத்திர வீரர். அவர் தான் போலிங்கில், ஃபாஸ்ட் போலிங்கில் செம சூப்பராக போடுவார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் சமீபத்தில் என்ன பேசினாருன்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்திரேலியா அன்றைக்கி எதிரான தொடருக்கு கண்டிப்பாக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன். ஏன்னா ஆஸ்திரேலியா போன்ற ஒரு பெரிய அணியை அவங்க நாட்டில் போய் எதிர்கொள்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்கள நாங்கள் வீழ்த்தினா அதோட மகிழ்ச்சி எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்தியாவில் விளையாடுறதை விட ஆஸ்திரேலியா, இங்கிலாந்தில் அந்தமாரி பிச்சில் விளையாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ரொம்பவே ஃபாஸ்ட் பவுலிங்க்கு ஹெல்ப்பாக இருக்கும் பிச்சு. அதனால் எனக்கு ரெண்டு பேர் இந்த Australia, England, New Zealand, South Africa இது போன்ற பிச்சில் விளையாடுறது எனக்கு ரொம்பவும் மிக பர்சனலாக பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்பிரித் பும்ரா பேசியிருக்காப்புல. ஏன்னா அவருக்கு ஃபாஸ்ட் பவுலிங்க்கு அந்த பிச்செல்லாம் செமையாக தூக்கி சாப்பிட்ருவாருன்னே சொல்லலாம். ஏன்னா இந்தியா ஒரு பவுலிங் ஸ்பின்னிங் பிச், மேக்ஸிமம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் பிச்சு தான் இருக்கும். இந்த பிச்சில் சும்மா இந்த மாதிரி போடுறாருன்னா, அதுவும் பிச்சு கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலிங் ஹெல்ப் பண்ணுற மாதிரிலாம் இருந்தால் பும்ரா சும்மா விடுவாருன்னு நினைக்கிறீங்களா? தூக்கி சாப்பிட்றாப்புல. ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஆஸ்திரேலியா பிச்செலாம் பவுலர்ஸ், ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஜஸ்பிரித் பும்ராவும் இந்த சீரீஸ்க்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காரு. ரொம்ப நம்மளும் ஆர்வமாக இருக்கும். ஏன்னா ஆஸ்திரேலியா வந்து ஒரு மோசமான ரெக்கார்டு வச்சுருக்காங்க இந்திய அணிக்கு எதிராக. ஏன்னா கடந்த 10 ஆண்டாக இது வரைக்கும் ஒரு தொடர், டெஸ்ட் தொடரும் ஒன்று கூட இது வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக வின் பண்ணதில்லை ஆஸ்திரேலியா அணி. ரொம்ப ஒரு மோசமான சாதனை. ஏன்னா அது வந்து எந்த மாதிரி டைம்னா விராட் கோலி இந்த டைம், அது அவர் கேப்டன்ஷிப்லேருந்து நிறைய ஆஸ்திரேலியா கிட்ட வந்து நம்ம ஜெயிச்சிருக்கோம். நம்ம நாட்டிலையும் ஜெயிச்சிருக்கோம், ஆஸ்திரேலியா போயிட்டு ஜெயிச்சிருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு விராட் கோலி செம்மையாக ஃபாஸ்ட் பவுலிங்கை டெவலப் பண்ணி கொடுத்தாரு. அது அப்படியே ரோஹித் சர்மா பிடிச்சிட்டு வந்து இப்போ இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு டீமாக இருக்குது. ஏன்னா இந்தியாவில் வந்து ஆஸ்திரேலியா வந்து இந்தியாவுக்கு வந்துச்சுன்னா அடிக்கலாம். ஏன்னா இந்தியா நம்ம நாடு, நம்ம ஃபேவரட் பிச்சாக இருக்கும், ஓகே எல்லாம். ஆனால் ஆஸ்திரேலியாவை போயிட்டு ஆஸ்திரேலியாவை அடிக்கின்றது சாதாரண விஷயம் இல்லை. அது இந்திய அணி நிறைய டைம் செஞ்சுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். டிராவிஸ் ஹெட் முக்கிய வீரர் அவர் தான். இந்தியா அவர் குறி வச்சா மட்டும் போதும். ஏன்னா டிராவிஸ் ஹெட் இந்தியா டீம் கேட்டாலே அடிப்பார். அது ஓடிஐயாக இருக்கட்டும், T20யாக இருக்கட்டும், டெஸ்ட் மேட்சாக இருக்கட்டும், எதெல்லாம் இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக நல்ல ஒரு ரெக்கார்டை வச்சுட்ருக்காரு. அதனால் கண்டிப்பாக அவர் மேலே ஒரு கண்ணு வைக்கணும். அதுக்கு தான் நம்ம அஸ்வினை தயார்படுத்தி வைக்கணும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது சாதகமாக இருக்குது இந்திய அணிக்கு, எந்த மாதிரி ஒரு டீம் செலக்ட் பண்ணுறாங்க. ஜஸ்பிரித் பும்ரா சொன்ன மாதிரி அந்த ஆர்வமாக அவர் என்ன தான் இந்த சீரீஸில் பண்ண போகிறாரு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், ஜஸ்பிரித் பும்ரா சொன்ன மாதிரி இந்த வாட்டி ஆஸ்திரேலியாவை சாப்பிட்றவரா தூக்கி? அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜஸ்பிரித் பும்ரா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? மறக்காமல் கமெண்டில் ஒரு ஜஸ்பிரித் பும்ரான்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ட்டின் போட்டு போங்க.